செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான இரவு வணக்கம். இந்த தூங்க போகிற நேரத்தில் நாளைக்கு விடுமுறையான ஹாப்பி நியூஸை பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து தூங்க போக போகிறீங்க. ஏன்னா கனமழையானது இரவு முழுது வெளுத்து கட்ட போகிறது. இதனால் நாளைக்கு பல்வேறு விதமான மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்க போகிறது இரவு முழுவதும், மேலும் என்னென்ன மாவட்டங்கள் விடுமுறை விடப் போகிறார்கள், விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக கூட இருக்கலாம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாதுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா, பார்த்துருக்கீங்கன்னா, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. அப்போ தான் நம்ம போகிற லீவ் அப்டேட், ட்ரெயின் அப்டேட்லாம் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கி பரவலாக தமிழகத்தில் பலவிதமான மாவட்டங்களை வந்து பொய்து கொண்டு இருக்கிறது. இதனால் வந்து பார்த்திங்கன்னா மாலை பொழுதே மழை தொடங்கி கொஞ்ச நேரம் விட்டு திருப்பி இரவு பொழுது வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பார்த்திங்கன்னா விட்டு விட்டு தொடர் மழையாக இறுது ஃபுல்லாக பொழிஞ்சு காலை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவு இருக்குது. இதனாலே இரவில் ஒரு சில இடங்களில் கரண்ட்டு கட் ஆகிட்டு நிறைய மாணவ செல்வங்கள் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லாமலாம் கூட இருக்காங்க இரவு வீட்டில். அந்த மாதிரி சூழல் வந்து வருது. ஏன்னா நைட் டைம் மழை தான் வந்து இப்போதைக்கு வந்து அதிகமாக வந்துட்டுருக்கு. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா எந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பொழிவானது இருக்கும் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து கன்னியாகுமரி, கிருஷ்ணகிரி, ராணிப்பேட்டை, நெல்லை, திருப்பத்தூர், வேலூர், செங்கல்பட்டு, சென்னை, கோவை, கடலூர், தருமபுரி, ஈரோடு, கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், சேலம், நீலகிரி, திருவள்ளூர், திருப்பூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகை, பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தேனி, திருச்சி, தென்காசி ஆகிய மாவட்டங்களில் மிக கனமழையானது இருக்கும். ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் பரவலான தொடர் மழையும் வந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தகவலாக கொடுத்திருக்கிறார்கள். இதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 7 மணிக்கு மேலே வந்து மழையானது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு தொடரும் அப்படின்றது வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. கண்டிப்பாக வந்து அது போன்று வந்து நடக்கும். இரவின் பொழுது வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவானது விட்டு விட்டு இருந்தாலும் அந்த தொடர் மழையானது இருக்கும். அதிகாலை வரைக்கும் கூட வந்து தொடரலாம். அப்படி தொடர்ந்தால் விடுமுறை விடுவாங்க. ஏன்னா இப்பொழுதே வந்து பார்த்திங்கன்னா வெளுத்து கட்டி கொண்டிருக்கிறது ஒரு சில இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு. பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. ஏன்னா வந்து நிறைய இப்போ போன 2-3 நாட்களையும் மழைப்பொழிவு இருந்துச்சு. செல்லக்குட்டிஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நனைஞ்சிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு போனாங்க. ஆனாலும் லீவ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. கண்டிப்பாக வந்து நாளைக்கு பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் வந்து எல்லோரும் இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பண்ணிட்டாங்கன்னா அப்படியே சனி ஞாயிறு அப்படின்றது அப்படியே தீபாவளி விடுமுறை வந்து தொடர்ந்து வரும். நாளைக்கு விடுறதுக்கான சான்சஸும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேலும் ஸ்டில் now உங்களுடைய மாவட்டங்களில் மழைப்பொழிவு இருக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் மூலமாக வந்து சொல்லுங்கள். அண்ட் மேலும் நீங்கள் நம்ம சேனலை புதுசானா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.